சிவகங்கை ரயில்வே நிலையத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஆலமரங்களை வெட்டிய ரயில்வே நிர்வாகம், பொதுமக்கள் வேதனை. சிவகங்கை ரயில் நிலையத்தில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆலமரங்களை ரயில்வே நிர்வாகம் வெட்டிய நிலையில் நிழல் தரும் மரங்களை வெட்டியதற்கு பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். சிவகங்கை ரயில் நிலையம் கடந்த 1930ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இங்கு 3 இருப்பு பாதை வழித்தடங்களும் 3 நடைமேடைகளும் அமைக்கப்பட்டு தினசரி சுமார் 20க்கும் மேற்பட்ட ரயில்கள் இந்த ரயில் நிலையத்தை கடந்து செல்வதுடன் 10க்கும் மேற்பட்ட ரயில்கள் நின்று செல்கின்றன. தினசரி இந்த ரயில் நிலையத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து செல்லும் நிலையில் இந்த ரயில் நிலையத்தை சுற்றி ஏராளமான ஆலமரங்கள் நூற்றாண்டை கடந்து நிழல் தந்து வந்தது. ஆலமரங்கள் அதிகமாகவும் அதே நேரத்தில் இந்த ரயில் நிலையம் அமைதியாகவும் காட்சி தருவதால் இங்கு அரசு நடத்தும் பணியாளர்கள் தேர்வான குரூப் 2 மற்றும் குரூப் 4 மற்றும் நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகளுக்கு தயாராகும் இளைஞர்கள் இங்கு பயின்று வருவதும் வழக்கம். இந்நிலையில் தற்சமயம் இந்த ரயில் நிலையத்தை சுற்றி வளர்ந்து நிழல் தந்த நூற்றாண்டு கடந்த ஆலமரங்களை ரயில்வே நிர்வாகம் வெட்டி அகற்றி வருகிறது. இதன் காரணமாக அந்த பகுதி முழுவதும் வெட்ட வெளியாக காட்சியளிப்பதுடன் வெயிலின் தாக்கமும் அதிகரித்துள்ளது. இதனால் அங்கு வரும் பொதுமக்களும் பயணிகள் மற்றும் இளைஞர்கள் மட்டுமல்லாது பறவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே ரயில்வே நிர்வாகம் மரத்தை வெட்டாமல் மாற்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதே அனைவரது கோரிக்கையாக உள்ளது. இதுகுறித்து ரயில் நிலைய அதிகாரியிடம் விளக்கம் கேட்டபோது ரயில்வே நிலையத்தில் கூடுதலாக வழித்தடம் அமைக்க இருப்பதால் மரங்கள் வெட்டி அகற்றப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளார்.